ஜாதி மத அரசியல் கட்சிகள் தவிர்த்து யார் எந்த கட்சியாக இருந்தாலும் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அப்போ சீமான் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு. மத அரசியல் வந்து பாஜக பண்ணுதுன்னு வச்சுப்போம், மது அரசியல் யார் பண்ணுறா? திமுக பண்ணுது. மத அரசியல் அப்போ அடிச்சுன்னு அன்றைக்கே சாவான், மது அரசியல்ன்றது பொறுமையாக சாவான், அப்படிதான் வித்தியாசம்னு சொல்கிறாரு. இது எவ்வளோ ஒரு உள்ளார்ந்த விஷயத்தை வந்து சீமான் அவர்கள் ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காரு. பெரும்பாலுமான மது கடைகளில் வந்து இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறதா வந்து நமக்கான அத்தன்டிகேட்டட் தகவல் வந்திருக்குங்க ஐயா. ஒரு மதுபான தொழிற்சாலை நடத்தக்கூடிய நபர் கட்சிக்கு தேவையா அப்படின்றது நீங்கள் தான் யோசிக்கணும். ஏன்னா அவர் மூத்த அமைச்சர், ரெண்டு பேரும் மூத்த அமைச்சர். அப்படி இருக்கிற முதல்வருக்கே அந்த மதுபான விஷயத்தில் வந்து ஒரு போதுமான அளவு பிடிப்பில்லை. அப்படி இருக்கும் தருவாயில் ஒரு தொழிற்சாலை நடத்தக்கூடிய நபர் வந்து குவார்டர் நூற்றி இருபது ரூபாலேருந்து நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் விற்கப்படுது. ஆக்சுவல் விலை நூற்றி பதினெட்டு ரூபா, ஆனால் நூற்றி நாற்பது ரூபா நூற்றி முப்பத்தாறு ரூபா தான் எங்ககிட்ட வாங்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சத்தியமாக வந்து நூற்றில் தொண்ணூறு சதவீதம் ஒரிஜினல் கிடையாது. கடந்த சில ஆண்டுகளாக பெண்கள் குடிப்பது அதிகமாகி கொண்டே இருக்கிறது. பதினாறு வயது உட்பட்டவரும் குடிக்கிறது அதிகமாக கொண்டு இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் பெரும்பாலும் உலகெங்கும் இருக்கும் Moovannam சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான சப்ஜெக்டை பற்றி பேச போகிறோம். முக்கியமான சப்ஜெக்ட்னாலே இந்த பத்து நாட்களாக சில விஷயங்கள் வந்து ரொம்ப விமர்சையாக பேசப்படுவது, முக்கியமாக வந்து அரசியல்வாதிகளால் பெரும்வாரியான இடத்துல வந்து இந்த விஷயம் பேசப்படுது. திரு thirumavalan அவர்கள் வந்து பேசின அந்த ஒரு விஷயம், மது ஒழிப்பு மாநாடு அனைத்து கட்சிகளுக்கும் ஒரு விண்ணப்பம் அனுப்பிச்சிருக்காரு. ஓப்பன் ப்ரெஸ் மீட்டில் எல்லா கட்சிகளும் பங்கேற்கலாம். முக்கியமாக ஜாதி மத அரசியல் கட்சிகள் தவிர்த்து அமைப்புகள் தவிர்த்து யார் வேண்டுமானாலும் இதில் பங்கேற்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபட ஒரு மாநாடுக்கான ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாரு பொது மேடையில். ஸோ இதுக்கு வந்து பல்வேறு தரப்பில் இருந்து வெகுவாரியான கேள்விகள் வந்தது. இந்த கூட்டணி ஆட்சியில் இருந்துக்கொண்டு திடீரென்று இப்படி இப்படி அவர் அறிவிப்பு விடுறாருன்னு சொல்லிட்டு இதுக்கு அதிமுக சார்பில் பார்க்கலாம்னு மாதிரி ஒரு விஷயமும், பாஜக சார்பில் ஒரு விஷயமும், மிச்ச அமைப்புகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயமா பேசினாங்க. ஆனால் வந்து எதிர்ப்புகள் நிறைய கிளம்புச்சு. முக்கியமாக சொல்லணும்னா ஏனென்று பார்த்தால் திரு அன்புமணி அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த திரு அன்புமணி அவர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட்டாக ஒரு மது ஒழிப்புன்னு வரும்போது அதுக்கான முழு விஷயத்தை நாங்கள் தான் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மது ஒழிப்பு, இந்த கஞ்சா, அதுக்கப்புறம் சிகரெட், இது போன்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஆதி காலத்தில் இருந்து கட்சி ஆரம்பித்த காலத்து இன்னி வரைக்கும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி அந்த ஒரு விஷயங்கள் எதிர்ப்பில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அப்படி இருக்கும் தருவாயில் இவர் திடீரென்று கூட்டணியில் இருந்து கொண்டு இந்த மாதிரி அழைப்பு இருக்கிறதுக்கு இவருக்கு என்ன இது அடிப்படை இது இருக்குன்னு மாதிரி கேட்டார். இந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்போது திரு அன்புமணி அவர்களால் சில மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. அதில் மாற்றுக்கருத்தில் திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அந்த காலத்தில் சிகரெட் பிடிக்கும்போது அன்புமணி அவர்கள் வைத்த விஷயத்தினால் உடனடியாக அவர் வந்து அவர் சிகரெட் பிடிக்கிறதே வந்து படங்களை பிடிக்கிறதை நிப்பாட்டினார். அது ஒரு விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம். இது போல் வந்து திரு விஜய் அவர்களுக்கும் இவர் ஒரு கோரிக்கை வச்சார். அதுக்கு அடுத்தபடியாக அவரும் படிப்படியாக சில படங்களை குறைச்ச மாதிரி நம்ம பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கூட்டணியில் இருந்து கொண்டு திரு திருமாவளவன் அவர்கள் இந்த ஒரு ஸ்டாண்டில் ஸ்ட்ராங்காக நின்ன விஷயம் உண்மையிலே நிறைய இடத்துல பார்த்தோன்னா வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். ஏனென்றால் மது ஒழிப்பு என்பது தேவையான விஷயம் இப்போது இருக்க சூழ்நிலைக்கு. ஆனால் இதை பற்றின ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் வந்து மக்களுக்காக நம்ம வந்து தொகுத்து இந்த ஷோவில் கொண்டு வந்திருக்கோம். Welcome to the Nandha show. சென்சேஷனான விஷயங்களை ரெண்டு சைடில் இருந்தோம், ஆப்போசிட் சைடில் இருந்தும் சரி, பேசுகிற சைடில் இருந்தும் சரி, பொதுப்படையாகவும் சரி, எல்லா விஷயங்களும் கலந்து ஆராய்ந்து இதோட உண்மைத்தன்மையை மக்களுக்கு தெளிவாக கொடுக்கறது தான் நம்ம இந்த நந்தா ஷோவோட மெயின் கான்செப்ட். அந்த கான்செப்ட் வைஸ் இந்த மது ஒழிப்பு இப்போதைக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்ற விஷயத்தில் நம்ம டீட்டெயிலாக வரலாம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி பதினொன்று மேனிஃபெஸ்டோவும் சரி, ரெண்டாயிரத்தி பதினாறு மேனிஃபெஸ்டோவும் சரி, இரண்டு முக்கிய கட்சிகளான திராவிட கட்சிகள் வந்து tamilnaduல வந்து அவங்க மேனிஃபெஸ்டோவில் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் ரொம்ப சென்சிடைஸ் பண்ணி போடுற முதல் கையெழுத்தே வந்து மது ஒழிப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவோட மேனிஃபெஸ்டோவில் இருந்தது. அதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பார்த்தீங்கன்னா முதல் கையெழுத்துன்ற விஷயம் வந்து அவங்க ஸ்பெசிஃபிக்காக போடல, ஆனால் மது ஒழிப்புன்ற விஷயங்களும் அதில் இருந்தது மேனிஃபெஸ்டோவில். இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சகோதரி கனிமொழி அவர்கள் வந்து அதிமுக ஆட்சியில் இருக்கும் தருவாயில் அவங்க பேசின ஒரு வார்த்தைகள் வந்து பட்டி தொட்டிலாம் ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இளம் விதவைகள் தமிழகம் முழுவதும் அதிகரிக்க முக்கிய காரணம் இந்த ஆட்சி தான் அப்படின்ற வார்த்தை வந்து அவங்க வந்து ரொம்ப அழுத்த திருத்தமாக எல்லா மேடைகளிலும் கிட்டத்தட்ட குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு மேடைகளில் அழுத்த திருத்தமாக சொன்னாங்க.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் வாழக்கூடிய மாநிலமாக tamilnadu மாறிக்கொண்டிருக்கிறது. தயவு செய்து இந்த மதுக்கடைகளை மூடுங்கள் என்றால் அதை கூட செய்யாத ஒரு ஆட்சி ஜெயலலிதாவுடைய ஆட்சி.
அப்படி இருக்கும் தருவாயில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து திமுக ஆட்சி தான் நடக்குது. அதுக்கான என்ன முயற்சிகள் இவர்கள் கட்சி சார்ந்த நபர்கள் எடுத்தார் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இரண்டாவது விஷயம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, திருமதி கனிமொழி அவர்கள் வந்து சொன்ன இன்னொரு விஷயம், எங் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திமுகவினரால் நடத்தப்படும் அந்த மதுபான கம்பெனிகள், தொழிற்சாலைகள் ஒன்றின் பின் ஒன்றாக மூடப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதத்தில் இருக்கும். இது வரைக்கும் அதுக்கான எந்த வேலைகள் நடந்த மாதிரி தெரியல சகோதரி கனிமொழி அவர்களே. இதெல்லாம் ஒரு பக்கம். நம்ம மெயின் விஷயம் பத்து நாளாக பேசப்படக்கூடிய விஷயம் வந்து மது ஒழிப்பு மாநாடு திரு திருமாவளவன் அவர்கள் அறிக்கையின் பேரில் பொது ப்ரெஸ் மீட்டில் சொன்னதுக்கப்புறம் அன்புமணி அவர்கள் எதிர்த்ததாகட்டும், கருணாஸ் அவர்கள் கருணாஸ் அவர்கள் வந்து ரொம்ப பகிரங்கமாக, இது வரைக்கும் கருணாஸ் அவர்கள் ஸ்பீச் எப்பவுமே வந்து ரொம்ப எழுச்சியாக டாட் போட் தங்கராஜன் பேசுவார்.
முதல்ல உங்களுடைய நோக்கம் என்ன? பொது சிந்தனையா, சுய சிந்தனையா? பொது அரசியலா, சுய அரசியலா? நீங்கள் பொது அரசியல் செய்பவராக இருந்தால் அத்தனை பேரையும் தமிழகத்தினுடைய எதிர்கால சந்ததிகள் அழியப் போகிறது. தமிழகம் குடிகார மாநிலமாக மாறப்போகிறது. ஆகவே இந்த மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது. ஜாதி மதங்களை கடந்து தமிழர்களாக அத்தனை பேரும் ஒன்று கூடுங்கள். அந்த மாநாடை நாம் வெற்றிகரமாக நடத்தி காட்டுவோம். தமிழகத்தில் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்தியாவிலே மதுவிலக்கை கொண்டுகிட்டு வருவோம்னு சொன்னால் உங்களுடைய சிந்தனை பொது சிந்தனை, பொது அரசியல். ஆனால் இது மதவாத கட்சி யாரை சொல்றீங்க? bjp சொல்றீங்க. ஜாதிவாதி கட்சி யாரை சொல்றீங்க? பாட்டாளி மக்கள் கட்சியை சொல்றீங்க.
இதில் சீமானோட பதிவு முக்கியமாக வந்து இங்கே சொல்லி ஆகணும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாநாடு ஜாதி மத அரசியல் கட்சிகள் தவிர்த்து யார் எந்த கட்சியாக இருந்தாலும் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அப்போ சீமான் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு. மத அரசியல் வந்து பாஜக பண்ணுதுன்னு வச்சுப்போம், மது அரசியல் யார் பண்ணுறா? திமுக பண்ணுது. மத அரசியல் அப்போ அடிச்சுன்னு அன்றைக்கே சாவான், மது அரசியல்ன்றது பொறுமையாக சாவான், அப்படிதான் வித்தியாசம்னு சொல்கிறார். இது எவ்வளோ ஒரு உள்ளார்ந்த விஷயத்தை வந்து சீமான் அவர்கள் ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காரு. தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க தான் நம்ம எல்லாருமே. அந்த இருக்கும் சூழ்நிலை சில விஷயங்களை நமக்கு அவருக்கு கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட இந்த விஷயத்துல வந்து அவர் சொன்ன அந்த மத அரசியலுக்கும் மது அரசியலுக்குமான வித்தியாசம் ரொம்ப சாமர்த்தியமாக கையாண்டு அவர் கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கான ப்ராப்பரான பதில் வந்துதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது மக்களே பார்த்துக்கலாம். தாராளமாக திருமாவளவன் அவர்கள் எதுக்கு என்ன பதில் கொடுத்துருக்காருன்றது தெரியும். இது ஒரு பக்கம். அதே மாதிரி தான் நம்ம கருணாஸ் அவர்களும் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. என்ன ஸ்டேட்மெண்ட்னா, நீங்கள் ஜாதி மத அரசியல்னு சொல்லி சொல்ல வரீங்களே, அப்புறம் மத மற்ற மதம் இஸ்லாமிய ம கட்சியை சேர்ந்த ரெண்டு கட்சி பேர் சொல்லிட்டு இவங்கெல்லாம் இல்லையா, சுதந்திரம் பெற்ற காலத்துலேருந்து இருக்கே, அவங்களெல்லாம் விட்டுட்டு நீங்கள் இது மத அரசியல் இல்லையா அப்படின்ன மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. கருணாஸ் அவர்களோட பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்தம் திருத்தமாக வந்து திருமாவளவன் முன்னெடுக்கிற விஷயம், அன்புமணி அவர்களையும் பாமக கட்சி ஐயா அவர்களை கூட்டாகணும், கூப்பிட்டு தான் நடத்தணும் அப்படின்ற விஷயத்தை ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி திரு சீமான் அவர்களும் சரி கருணாஸ் அவர்களும் சரி ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி ப்ரெஷர் கொடுத்து சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் நம்ம டைரெக்டாகவே பார்க்க முடியும். இன்டெரக்டாக கூட இல்லை, டைரெக்டாகவே பார்க்க முடியுது. ஏனென்று பார்த்தால் சில விஷயங்கள் நம்ம இதில் வந்து உள்ளார்ந்த விஷயங்கள் பார்க்கணும். இப்போது திமுக அதிமுக இந்த ரெண்டுமே வந்து ஒரு பெரிய டீம்டு யூனிவர்சிட்டி மாதிரி. அதுக்கு அடுத்தபடியாக பாட்டாளி மக்கள் கட்சி அது ஒரு யூனிவர்சிட்டி. ஸோ இந்த யூனிவர்சிட்டியிலேருந்து தான் நிறைய பேர் வெளியே வந்திருக்காங்க. திரு சீமான் அவர்களாகட்டும், திருமாவளவன் ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் இது ஒரு தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் ஆகட்டும், இது போன்ற முக்கிய தலைவர்கள்லாம் வந்து முதல்ல வந்து அடிப்படை அந்த பற்றை என்று சொல்கிற பற்றை என்று சொல்வதை விட அந்த யூனிவர்சிட்டி அது அந்த பாட்டாளி மக்கள் கட்சியின்ற ஒரு பேஸ்ல தான் இந்த இவ்வளோ பேர் வந்து வெளியே வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பில் பெரிய கட்சியாக தொடங்கி இன்றைக்கி நிறைய பேர் எம்எல்ஏ எம்பியாகவும் இருக்கிறாங்க பல்வேறு கட்சிகளில். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில் தாங்கள் முன்னிருந்து வந்த கட்சியை வந்து நிலைநிறுத்த வேண்டும் என்ற ஒரு ஈடுபாடில் தான் நிறைய தலைவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். இதில் வந்து திரு திருமாவளவன் அவர்கள் சடனாக வந்து ஒரு வீடியோ அவரோட இதுலேருந்து வருது. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, அமைச்சரவையிலும் பங்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து திடீர்னு ஒரு வீடியோ ஃப்ளாஷ் ஆகுது. அவர் முன்னாடி பேசின விஷயம் வீடியோ வந்து இப்போ வந்து ஃப்ளாஷ் ஆகி ட்ரெண்டிங் ஆச்சு. ட்ரெண்டிங் ஆன உடனே பத்திரிகையாளர்லாம் போய் கேட்குறாங்க, என்ன சார் இது இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு. அப்போ சொன்ன என் அட்மின் தெரியாமல் போட்டிருக்காரு போல இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு சில மணி நேரங்களில் அந்த வீடியோ அழிக்கப்படுது. ஏன் அழிக்கப்படுது, ஏன் எதுக்காக அழிக்கப்படுது கேள்விக்குறி பல்வேறு பக்கத்தில் இருந்தாலும் இதில் நம்ம ஒரு நகர்வுகள் பார்க்க வேண்டியது இருக்குது. நார்மலாக இந்த மாதிரி அட்மின் போட்டாருன்னு சொல்கிறது யாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இரண்டாவதாக வந்து அதுவும் மிகப்பெரிய கட்சியோட, tamilnadu முக்கிய கட்சின்னு சொல்லலாம், அந்த பிரதான கட்சியோட தலைவர் வந்து அவர் இந்த வார்த்தை சொல்கிறது ரொம்ப யோசிக்க படியாக இருந்தது. திடீர்னு நேற்று பார்த்தீங்கன்னா திருவாரூரில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சியில் வந்து திருமாவளவன் அவர்கள் பதிவு பண்ணுறாரு, நம்மளை மிரட்டும் அதிகாரம் யாருக்கு இருக்கு இங்கே ஒன்று. ரெண்டாவது, இந்த மதுவிலக்கு மாநாட்டினால், இந்த பேச்சினால் கூட்டணியில் சர்ச்சனை வந்தாலும் சர்ச்சை வந்தாலும் எதிர்கொள்ள தயார் அப்படின்ற விஷயத்த உண்மையிலே நல்ல ஸ்டாண்டில் வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ திரு திருமாவளவன் அவர்கள் வந்து அவர் மது ஒழிப்பு மாநாடை பற்றி பேசும்போது அந்த மாநாட்டுக்கான விஷயங்கள் எல்லாம் தொகுத்து தெளிவாக கொடுத்துருக்காரு. இதில் ஒவ்வொரு கட்சி தலைவர்கள் ஒரு ஒரு மாதிரி சொன்னாலும், முக்கியமாக திரு எச் ராஜா அவர்கள் வந்து ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்திருந்தார். அவர் மட்டும்தான் திருமாவளவன் அவர்களை ஆதரிச்சிருக்கார் இந்த ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்ற விஷயத்தில். நார்மலாக திரு எச் ராஜா அவர்கள் வந்து திருமாவளவனோட எந்த விஷயங்கள் இருந்தாலும் தைரியமாக வந்து எதிர்க்கக்கூடிய மனுஷ மனிதர். அப்படி இருக்க சூழ்நிலையில் இந்த ஒரு பாயிண்ட்டுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணுன்ற விஷயத்துல வந்து ஸ்ட்ராங்காக வந்து எச் ராஜா அவர்கள் ஆதரிக்கிறார். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து மேற்கோள் காட்டுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலையும் சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாலு இதுலலாம் வந்து நாங்கள் கூட்டணியோட நின்று தான் ஜெயிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போது இந்த ரெண்டு தரவிலும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மெஜாரிட்டியாக இருந்தாலும் கூட எங்கள் கூட்டணியில் இருக்கிற நண்பர்களுக்கு ஒத்துழைச்சு அவங்க எல்லாருக்கும் அமைச்சரவையில் ஒரு ஈக்குவல் ஷேரிங் கொடுத்து நாங்கள் உட்கார வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் இந்த திருமாவளவன் அவர்களும் கேட்குறாரு அப்படின்ற விஷயத்தை வந்து அந்த தொலைக்காட்சியில் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. அந்த தொலைக்காட்சியில் இருக்கவர் கூட கேட்குறாரு, என்ன சார் திடீர்னு ஒரு புது ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அப்படி இல்லைங்க, திருமாவளவன் அவர்கள் வந்து சனாதனத்தை பற்றி பேச முதலாக நான் எதிர்ப்பேன், ஆனால் இந்த விஷயம் வரும்போது நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக அவருக்கு இந்த விஷயம் நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன்னு சொன்னார். ஸோ இது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. சரிங்களா? இதோட அடுத்த நகர்வா திரு திருமாவளவன் மது ஒழிப்புக்காக எடுத்துக்கூடிய இந்த விஷயம் வந்து பாராட்டத்தக்கது அப்படின்ற விஷயத்தை எடுத்தாலும் கூட சில டேட்டா வந்து நம்ம வந்து மக்கள் புரிதலுக்காகவும் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியினர் ஒரு புரிதலுக்காகவும் சாமானிய மனிதன் என்னென்ன நகர்வுகள்லாம் இதெல்லாம் இருக்குது, ஒரு மது விலக்கு என்பது சாத்தியக்கூறா சாத்தியக்கூறு இல்லையா அப்படின்ற புரிதல் வந்து மக்கள் கொடுக்கணுன்றதுக்காக தான் எண்ணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன் இதற்கான வருவாய் எப்படி இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் கோடி வருவாய் வந்து மது மதுனால ஏற்பட்டிருக்கு. இவங்க வந்ததுக்கப்புறம் எவ்வளோ ஏற்றிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி. இன்றைக்கி அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி சொச்ச கோடி வந்து வருமானம் வந்து மது மூலியமாக வந்துட்டு இருக்கு நம்ம தமிழகத்தில். இப்படி இருக்கும் தருவாயில் நம்ம திமுகவை செய்தி தொடர்பாளர் திரு கன்ஸ்டன்டைன் அவர்கள் வந்து அவர் பேராசிரியர் கூட, அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அதுதான் கஷ்டமாக இருக்குது. Constantine sir, sorry sorry to say this, நீங்கள் ஒரு ப்ரொஃபஸராக இருந்துட்டு நீங்கள் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வெறும் ஆறு சதவீதம் மக்கள் தான் வந்து குடிக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. சார், ரஃபா ஒரு கால்குலேஷன் போடலாம் சார். ஒம்பது கோடி மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கான்னு ஒரு அப்ராக்சிமேட் தான் சொல்கிறேன். ஆக்சுவலாக ஏழு கோடின்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒம்பது கோடி மக்கள் இருக்காங்கன்னும் போது இதில் வந்து பாதி பர்சன்ட் நாலரை கோடி மக்கள் பெண்கள் கணக்கில் வச்சுக்கலாம். மிச்சம் நாலரை கோடி மிச்சம் நாலரை கோடியில் நீங்கள் ஒம்பது பர்சன்ட் ஆறு பர்சன்ட் மட்டும்தான் குடிக்கிறாங்கன்னு சொல்லி பதிவு பண்ணுறீங்க. ஐயா, வெறும் ஆறு பர்சன்ட் மட்டும் குடிக்கக்கூடிய மாநிலமாக இருந்தால் நாற்பத்தாறாயிரம் கோடி எப்படி ஐயா வருமானம் வரும்? இந்த விஷயத்தில் ஏதோ நீங்கள் விட்டுறீங்கன்றதை நாங்கள் அனலைஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஒரு ஒரு டேட்டாவோட எடுத்திருக்கோம். அந்த டேட்டாவோட தான் நாங்கள் ஆணித்தரமாக சொல்ல முடியும். கன்சல்டன்ட் சார் அவர்களே, நம்ம நேஷ்னல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே அப்படின்னு ஒரு டீம் இருக்குது சார். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக வந்து வருஷம் வருஷம் சர்வே எடுக்கிறாங்க, இந்தியா முழுக்க எத்தனை பேர் குடிக்கிறாங்க கொள்றாங்கன்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட், இது தமிழ்நாட்டோட சர்வே மட்டும் sir, thirty to forty percent வந்து ஆண்கள் குடிக்கிறதா ஒரு சர்வே ரிப்போர்ட். இதில் வந்து எயிட்டீன் பர்சன்ட் ரெகுலர் ட்ரிங்கர்ஸ். ஐயா, நீங்கள் சொன்னது வெறும் ஆறு பர்சன்ட். ரெக்கார்ட் படி, இது ரெக்கார்ட் படி தான் சார் நாங்கள் பேசுகிறோம், நாங்களாக கிரியேட் பண்ண ரெக்கார்ட் கிடையாது, ரெக்கார்டு உள்ளதால் பேசுகிறோம். பதினெட்டு பர்சன்ட் ரெகுலர் ட்ரங்கர்ஸ் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது தினந்தோறும் குடிக்க, நீங்கள் சொன்ன கணக்கு ஏழு நாள் ஐந்து நாள் கணக்கெலாம் சொன்னீங்க. தினந்தோறும் குடிக்கக்கூடியவர் பதினெட்டு பர்சன்ட் மக்கள் இருக்காங்க சார். அதாவது ஒம்பது கோடியில் நாலரை கோடி கழிச்சுட்டு அந்த நாலரை கோடியில் பதினெட்டு பர்சன்ட் குடிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன கணக்கு மொத்தமாக ஆறு பர்சன்ட். சரிங்களா? ஒரு தெளிவுக்காக அந்த நாலு கோடி நாலரை கோடி கழிச்சதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு கோடியை நம்ம கழிச்சிடலாம் சார். ரெண்டு கோடி கழிச்சா வெறும் ரெண்டரை கோடி. சரிங்களா? ஏன் ரெண்டு கோடி கழிக்க சொன்னால், குழந்தைகள், பதினாறு வயசுக்கு உட்பட்டவர்கள், பதினாறு வயசு ஆட்கள் குடிக்கிறாங்கன்ற விஷயம் நாங்கள் எங்கேயும் மென்ஷன் பண்ணவே இல்லை. பதினாறு வயசு கீழே இருக்கவங்களாம் கணக்கு சேர்த்தா ரெண்டு கோடி. பேலன்ஸ் இருக்க ரெண்டரை கோடி மக்களில் வந்து அப்ராக்சிமேட்டாக எயிட்டீன் பர்சன்ட் ரெகுலர் ட்ரங்கர்ஸ் இருக்காங்க சார். இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேர் வந்து அரசியல் புரசலாக பேசினாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கும் வரைக்கும் கரூரார் கும்பல் வந்து பத்து ரூபாய் அதிகம் வாங்கி இது பண்ணுறாங்கன்ற ஒரு பேச்செலாம் அடிபட்டு அதுக்கான அவர் இன்னும் சிறையில் தான் இருக்கிற வேறு விஷயங்களுக்காகவும் சில அது போக இப்போல்லாம் வந்து பார்த்தீங்களா ஐயா, பெரும்பாலுமான மது கடைகளில் வந்து இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறதா வந்து நமக்கான அத்தன்டிகேட்டட் தகவல் வந்திருக்குங்க ஐயா. இது ஒன்று. அமைச்சர் முத்துசாமி அவர்களுக்கும் வந்து இந்த தகவல் தெரிவிக்கணும். ஏனென்றால் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஒரு பதிவு ஒன்று பண்ணியிருக்காரு. என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, முதல்வர் அவர்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த மதுபானம்ன்ற விஷயம் பிடிக்கவே பிடிக்காது சார். ஹேட்ஸ் ஆஃப், கண்டிப்பாக we are stand, நாங்கள் எல்லாம் முதல்வர் பின்னால் நிற்கிறோம் மதுபான கொள்கைக்கு. நாங்கள் கண்டிப்பாக முதல்வர் எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு புரிதலுக்காக திரு முத்துசாமி அவர்களே, அமைச்சர் சார், நம்ம டாப் த்ரீ செல்லர்ஸ் ஆஃப் மதுபானம் தமிழ்நாட்டில்னு பார்த்தீங்கன்னா டிஆர் பாலு அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். இரண்டாவதாக ஜெகத்ரட்சகனோட அக்கார்டு, மூன்றாவதாக நான்காவதாக என்னென்ன கம்பெனின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த கம்பெனி பற்றி டிஸ்க்ளோஸ் பண்ண விரும்பல. ஆனால் இந்த டாப் ஃபோரில் டாப் த்ரீ திமுக மக்களோட தான், திமுக அமைச்சரவையில் இருக்கிறோட தான். அப்படி இருக்கும் தருவாயில் ஒரு மதுபான தொழிற்சாலை நடத்தக்கூடிய நபர் கட்சிக்கு தேவையா அப்படின்றது நீங்கள் தான் யோசிக்கணும். ஏன்னா அவர் மூத்த அமைச்சர், ரெண்டு பேரும் மூத்த அமைச்சர். அப்படி இருக்கும் முதல்வருக்கே அந்த மதுபான விஷயத்தில் வந்து ஒரு போதுமான அளவு பிடிப்பில்லை. அப்படி இருக்கும் தருவாயில் ஒரு தொழிற்சாலை நடத்தக்கூடிய நபர் வந்து நம்ம நாட்டுக்கு அதுவும் மத்திய மந்திரியாக தேவையா அப்படின்றது நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ரெண்டாவதாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, tamilnadu முழுக்க வந்து ஒரு முக்கியமான ஒரு கிளப் நடத்தக்கூடிய ஒரு ஐநூறுலேருந்து ஐநூற்றி ஐம்பது கிளப் இருக்குது சார் tamilnadu முழுக்கமா. அந்த கிளப்புக்கான லைசன்ஸு நார்மலாக வந்து ஒரு ஒயின் ஷாப்பு, பார் பார் வைக்கக்கூட சட்டம் இருக்கிறதுனால மறைவாக நிறைய இடத்துல பார் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். சிலர் தெரிஞ்சும் தெரியாதவர்கள் போல் நடந்து கொண்டு இருக்கிறார்கள், அவரவர் விருப்பம். ஆனால் அதை தவிர்த்து கிளப்பு, அதுக்கப்புறம் ரிசார்ட், இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து லைசன்ஸ் வாங்குறதே வந்து அஞ்சுலேருந்து ஆறு கோடி ரூபாய். அது பெரிய ஒரு இது. இதில் tamilnadu முழுக்க வந்து மதுபானத்துக்கான ஒரு டீலர்ஷிப் வச்சு நடத்துகிறாங்க, டாஸ்மார்க் என்ற கடை நடத்துகிறாங்க போது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஆயிரக்கணக்கான கடைகளில் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இரண்டு முக்கிய கட்சிகள், எந்த கட்சின்னு சொல்ல விரும்பல, அந்த முக்கிய கட்சிகள் சார்ந்தவர்கள் தான் பெரும்பாலான கான்ட்ராக்டு லைசன்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அவங்க டைரெக்டாக அவங்க பேர் நடத்துகிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக கிடையாது. அவங்களுடைய சொந்தக்காரங்க பேர்லையோ பினாமி பேர்லையோ தான் இன்னி வரைக்கும் நிறைய மதுபான கடைகள், டாஸ்மாக் கடைகள் ஆகட்டும், லைசன்ஸ்டு பார் ஆகட்டும், சே அந்த கிளப்பு, ரிசார்ட் அந்த மாதிரி விஷயங்களாகட்டும், ஹோட்டல்ஸ், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து கட்சி ஆட்கள் தான் நடத்திட்டு இருக்காங்க. அதில் எல்லளவு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் மட்டும்தான் வந்து சில இண்டஸ்ட்ரியலிஸ்ட் நடத்துகிறாங்க. ஆனால் eighty to eighty five percent பார்த்தீங்கன்னா இவங்க தான் நடத்துகிறாங்க. சப்போஸ் சரி, நான் அங்கே வந்து சொல்கிறது பொய்யான கணக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஆளுங்கட்சி, உங்களுக்கு தெரியும், முத்துசாமி அமைச்சர் அவர்களே உங்களுக்கு தெரியும் யார் யார் நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான லிஸ்ட்டு கொஞ்சம் மக்கள் புரிதலுக்காக ரிலீஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். யார் யாரெல்லாம் வந்து இந்த மதுபானத்தை வந்து தயாரிக்கிறாங்க, யார் யாரெல்லாம் சப்ளை பண்ணுறாங்க, அவங்களோட டைரக்ட் நேம், பினாமி நேம்லாம் வேணாம் அமைச்சர் அவர்களே. அது வந்து மக்கள் புரிதலுக்காக நீங்களே ரிலீஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கே கிளப் இருக்குது, ரிசார்ட்ஸ் இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது, அந்த ஹோட்டல்ஸோட ஓனரோட பேர் முதல் கொண்டு நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கிளியராக இருக்கும். அப்போ தான் வந்து மக்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலராக மது குடிப்பவர்கள் கிட்ட நம்ம இது விஷயமா கொஞ்சம் அப்ரோச் பண்ணி கேட்டு பார்த்தோம். என்னப்பான்னு சொல்லும்போது அவங்க வந்து ஆனால் ஒரு குவார்ட்டர் நூற்றி இருபது ரூபாலேருந்து நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் விற்கப்படுது. ஆக்சுவல் விலை நூற்றி பதினெட்டு ரூபா, ஆனால் நூற்றி நாற்பது ரூபா நூற்றி முப்பத்தாறு ரூபா தான் எங்ககிட்ட வாங்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சத்தியமாக வந்து நூற்றில் தொண்ணூறு சதவீதம் ஒரிஜினல் கிடையாது. நாங்கள் குடிக்கிறதே விஷம், அந்த விஷத்துக்கு மேலே டபுள் விஷமாக கொடுத்து தான் எங்களை சாவடிக்கிறாங்கன்றாங்க. ஸோ நீங்கள் முத்துசாமி அவர்களே, நீங்கள் சொன்னீங்க ஒரு இன்டர்வியூவில், இன்னும் ஞாபகம் இருக்குது. அப்போ உங்கள் பல உங்கள் பக்கத்தில் கூட ஒரு கலெக்டர் அம்மா கூட இருந்தாங்க. ஸோ அவங்க நல்லா ஒரு மிகப்பெரிய ஆட்சியர், அவங்களும் உங்கள் பக்கத்தில் இருந்தாங்க. அப்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, டெய்லி குடிக்கிறவங்களாம் வந்து அதாவது கூலி வேலை செஞ்சுட்டு குடிக்கிறவங்களாம் காலங்காலத்தில் குடிக்கிறவங்க குடிக்காரன்னு சொன்னால் எனக்கு கோவம் வரும் அப்படின்னீங்க.
காலையில் குடிக்கிறவங்களை பற்றி நாம் அவனை குடிகாரன்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா அதை என்னால் பொறுத்துக்க முடியல. காலையில் கடுமையான வேலைக்கு போகக்கூடியவர்கள் தவிர்க்க முடியாமல் அதை அருந்துகிறார்கள். இதை நம்ம புரிஞ்சுக்கணுமா வேண்டாமா?
சத்தியமாக தெரியல சார், அவங்கள வேறு என்ன பேர் கொண்டு மது பிரியர்கள் சொல்லி சொல்லுவீங்களா என்ன சொல்லுவீங்கன்றது இனிமேல் இது பண்ணுங்க. ரெண்டாவது, அந்த மது குடிப்பவர்கள்லாம் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க சார். என்னென்னா எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டில் பில்லு கிடைக்குது, ஸோ மது வாங்குறதுக்கு மட்டும் இன்னி வரைக்கும் எங்களுக்கு பில்லு கிடைக்கல அப்படின்ன மாதிரி ஒரு பேர் வருது, ஒரு கேள்வி வருது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் அதுக்கான பில்லிங்ஸ் வித் ஜிஎஸ்டியோட நீங்கள் எல்லாருக்கும் ப்ரொவைட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏனென்றால் எல்லாருமே ஜிஎஸ்டி கிளைம் கூட இப்போ பாமரன்னு தெரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஜிஎஸ்டி பற்றி நிறைய விஷயங்கள் அங்கங்கே இப்போ ரீசெண்டாக கூட நம்ம அன்னபூர்ணா ஹோட்டல் விஷயங்கள் பார்த்துருப்போம். ஸோ அப்படி இருக்கும் தருவாயில் இதுக்கான ஜிஎஸ்டி என்னவோ அதுக்கு நீங்கள் ப்ரொவைட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் முப்பது சதவீதம் வந்து ஃபேக்கான மது சப்ளை நடக்கிறதா வந்து தகவல்கள் வந்து ஐய அவ்வப்போது வந்து போயிட்டுருக்கு. இது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்மணி அடிக்கடி வந்து மைக்கை தூக்கிட்டு போயிடுறாங்க மதுபானம், இந்த கடை யாரோடது அப்படின்லாம் அது ஒரு யூடியூப்ல நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அது போல் நிறைய பேர் வந்து இது மதிப்போ மது ஒழிப்புக்காக நிறைய பேர் நிறைய விஷயங்கள் போராட்டம் கையில் எடுக்கிறாங்க. எனக்கு இது திருமாவளவன் எடுத்ததுனால இந்த விஷயம் வந்து பெரும் பேசும் பொருளாக இருக்குது. இதில் நம்ம கன்சல்டன்ட் கன்சல்டன்ட் சார் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வர பேசினார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த அறிவு கட்டவங்களுக்கெல்லாம் போய் சொல்லணும் அப்படின்னு அவர் யாரை மீன் பண்ணுறாருன்னு தெரியல. ஏன்னா இந்த சர்ச்சை ஆரம்பிக்கிறது முக்கிய காரணமே அண்ணன் திருமாவளவன் சொன்னதுக்கப்புறம் தான் சர்ச்சை பெருசாகுது. அப்போ யாருமே புரியாமல் இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க, வெறும் ஆறு பர்சன்ட் தான் குடிக்கிறாங்க அப்படின்னு. சார் டேட்டா இருக்குது சார், தரவுகளோடு தாராளமாக நீங்கள் எங்கே சொல்கிறீங்களோ அங்கே வரோம், உட்காந்து பேசலாம் சார், சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஆறு பர்சன்ட் சொல்கிறீங்க, பதினெட்டு பர்சன்ட் சொல்லிட்டு நம்ம national fill national family health survey ரிப்போர்ட்டே சொல்லுது. அப்படி இருக்கும் தரப்ப நீங்கள் ப்ரொஃபஸராக இருந்துட்டு எப்படி இப்படி ஒரு தப்பான டேட்டா கொடுத்தீங்கன்னு தெரியல சார். பதினெட்டு பர்சன்ட் பார்க்கும்போது அப்ராக்சிமேட்டாக ஒரு fifty to sixty lakhs members sir குடிக்கிறான் சார் ஒரு ஒரு நாளைக்கு. இப்படி இருக்கும் தருவாயில் நம்ம பிளண்ட்டாக வந்து அவங்களுக்கான ஒரு சேவிங் மெக்கானிசம், இந்த சேவிங் மெக்கானிசம் வரும்போது நம்ம இந்த விஷயம் ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ fifty to sixty lakhs members இருக்காங்க சார். இதுக்கு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி எண்பத்தஞ்சு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் தான் இருக்குது. ஒரு சென்டருக்கு பத்து இல்லை இருபது பெட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ராக்சிமேட்டாக பார்த்தா கூட முந்நூற்றி அறுபது இல்லை நானூறு பெட்டு தான் சார் கணக்கு வருது. ஆனால் குடிக்கிறவங்க ஐம்பதுலேருந்து அறுபது லட்சம் பேர் சார். அதுக்கான என்ன அடிப்படை முயற்சிகள் இப்போது இருக்கும் கட்சி எடுத்து இப்போ இருக்க ஆளும் கட்சி எடுத்திருக்குன்றத டேட்டா நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நாங்கள் ரீஹாபிலிட்டேஷன் ஒரு ஒரு இடத்துல போட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கோம், வீடியோ எடுத்து வச்சிருக்கோம், என்ன எஃபெக்டிவாக வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டேட்டாவையும் தரவுகள் நாங்கள் வந்து எப்போ தேவைப்படுதோ அப்போ கொடுக்க தயார். அந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்லாம் இருக்கான்றது நீங்கள் கொஞ்சம் அந்தந்த டிபார்ட்மெண்ட் ஆள வச்சு செக் பண்ணி பார்க்க சொல்லுங்களேன், எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குன்றது உங்களுக்கே தெரியும்.
இப்போ வந்து ஒரு முனைப்பு வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு பதிவு சார். கண்டிப்பாக ஏன்னா thirumavalan கையில் எடுத்தார், அதுக்காக ஆனஸ்டாக சொல்கிறேன்னா மது விலக்கு கண்டிப்பாக வேணும். நான் கிட்டத்தட்ட அடியேன் தனிப்பட்ட முறையில் வந்து சமூக வலைத்தளத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக தொடர்ச்சியாக மதுபான விஷயத்தில் அதிமுக கொள்கை எப்படி இருந்து, திமுக கொள்கை எப்படி இருக்குது, ஒவ்வொரு விஷயங்களை ஏன் வேறுபடுறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் தொகுத்து என்னோட ஃபேஸ்புக்கில் தெளிவாக போட்டிருக்கேன். நீங்கள் தாராளமாக அந்த ரெக்கார்ட்ஸ் டெலிட் பண்ணவே முடியாது. அட்மின் ஆக்சஸும் யாரும் வந்து தனிப்பட்ட முறையில் இது வரைக்கும் கிடையாது. தாராளமாக போய் செக் பண்ணலாம். ப்ரூஃபோட ஒவ்வொரு நகர்வுகள் இந்த மதுவினால் ஏற்படக்கூடிய சீரழிவுகளை தெளிவாக என்னோட ஃபேஸ்புக்கில் பதிவு செஞ்சு வச்சுருக்கேன். சரிங்களா? ஏன்னா என் ட்விட்டர் அக்கௌண்ட் தான் ஹேக் பண்ணிட்டீங்க, அதில் டேட்டா அவ்வளோ ஒரிஜினல் இருந்து யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க, அது யாருன்னு தெரியல. அப்படி இருக்க தருவாயில் ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் எல்லாத்தையும் தெளிவாக போட்டிருக்கேன் சார். ஸோ டேட்டாவோட தரவுகளோட போட்டிருக்கேன். இப்போது இந்த ஒரு பதினெட்டு பர்சன்ட் ரெகுலர் ட்ரங்கர் இருக்காங்க, சோஷியல் ட்ரங்கர்னு சொல்லுவாங்க, ப்ரொஃபஷனல் ட்ரங்கர்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாத்தையும் சோஷியல் ஒரு அக்கேஷனலாக குடிக்கக்கூடிய வந்த வந்து குடிக்கிறத வந்தவங்க இப்போ ரெகுலராக ட்ரங்கராக மாறுறாங்க. இதுக்கு யார் காரணம்ன்றது ஆளும் கட்சியான அரசு தயவு செய்து இதுக்கு விளக்கம் வேண்டும். குடிக்கிறதெல்லாம் போய் விளக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கான்ஸ்டன்டைன் சார் பேசுனது வந்து ரொம்ப மனசை ஹர்ட் ஆகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா டேட்டாவை ஒரு ப்ரொஃபஸராக இருந்துட்டு அவர் பதினெட்டு பர்சன்ட் குடிக்கிறாங்க, ஆறு பர்சன்ட் சொல்லிட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. அப்புறம் சர்வே எடுத்து போனாங்கல்ல அவங்க முட்டாளா சார்? இதற்கான அமைச்சர் அவர்கள் திரு முத்துசாமி அவர்கள் முன்னெடுத்து மது ஒழிப்பை ஒவ்வொரு மாதமாக ஒவ்வொரு கடையாக டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஒரு ஒரு கடையை மூடினால் இது வந்து கண்டிப்பாக இப்போ ஃபைவ் இயர்ஸ் பீரியட் முடியாது முடியாதுக்குள்ளே ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாக சாத்தியம் இருக்கும். ஆனால் சாத்தியத்துக்கு என்ன பண்ணணும்னா ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி எஃபெக்டிவாக அங்கே ஸ்டாஃபிங்கை போட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்கள் எல்லாரோட புரிதலுக்காகவும் உங்கள் எல்லாரோட கன்சிடரேஷனுக்காகவும் இப்போது கடந்த சில ஆண்டுகளாக பெண்கள் குடிப்பது அதிகமாகி கொண்டே இருக்கிறது. பதினாறு வயது உட்பட்டவரும் குடிக்கிறது அதிகமாக கொண்டு இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் பெரும்பாலும் மதுபான கடைகளில் போய் வாசலில் பார்த்தீங்கன்னா அந்த பசங்க டைரெக்டாக வரதில்லை. அவங்க ஒரு ஐநூறு மீட்டர் எழுநூறு மீட்டர் தள்ளி நிற்கிறாங்க. அங்கே ரெகுலராக வந்து வந்த இருபது ரூபா இருபது ரூபா ஷேரிங்க்கு ஏதோ ஒரு குவார்டர் குவார்டர் ஷேரிங் சொல்லி ஏதோ ஒரு கான்செப்ட் இருக்கு போல. அந்த கான்செப்ட்டுக்காக இருபது ரூபா இருபது ரூபான்னு சொல்லி கேட்டுட்டு சுற்றக்கூடிய ஆட்களை பார்க்க முடியுது. அந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த ஆட்களை வந்து இந்த பதினாறு பதினேழு வயசு பசங்க பதினேழு வயசு உள்ளே இருக்க ஆட்களை கூட்டு போயிட்டு அவங்க வாங்கிட்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த பசங்க மறவே வாங்கிட்டு போய் கொடுக்குது. இது tamilnadu முழுக்க நடக்குது, சென்னையில் மட்டும் இல்லைங்க, tamilnadu முழுக்க நடக்குது. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன ஆக்டிவ் மெக்கானிசம் நம்ம tamilnadu அமைச்சர் எடுக்கிறாருன்றது கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா சத்தியமாக அதை பற்றி நாங்கள் போடுவோம் சார். என்ன இதுக்கான மெக்கானிசம், மதுபானம் ஒழிப்புக்கு என்ன மெக்கானிசம் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதை டீட்டெயில்ஸ் எங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக நாங்கள் மக்களுக்கு புரிதல் கொண்டு போவோம். ஏனென்றால் இது வந்து பெற்றோர்களுக்கான புரிதல் கொண்டு போய் வேண்டும், பள்ளி கல்லூரி இடத்துலையும் கொண்டு போய் புரிதல் கொண்டு போகணும். அதுக்கு வந்து we need to have an rehabilitation training centre எப்படி வச்சுருக்கோம் அதே மாதிரி வந்து மோட்டிவேஷனல் செஷன், அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸோட அந்த மைண்ட் கன்வின்சிங் அந்த ஒரு பேட்டர்ன் நம்ம பல கண்டிப்பாக வந்து கொண்டு வந்தாகணும். இதெல்லாம் கொண்டு வந்தால் மட்டும்தான் மது ஒழிப்பு மது ஒழிப்பு கொஞ்சமாக சாத்தியம். அட் the same time இந்த கல் பிரச்சனைக்காக எனக்கு விவரம் தெரிஞ்சு திரு நல்லசாமி அவர்கள் என் நெருங்கிய நண்பர், அவர் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருட நண்பர். அவர் பல்வேறு முயற்சிகள் எடுத்துட்டார், எல்லார் காலையும் விழுந்துட்டார், எல்லாம் பண்ணிட்டார். அந்த கல் இறக்குமதி அனுபவித்தால் அனுமதித்தால் கண்டிப்பாக நாட்டில் ஓரளவுக்கேனும் இந்த மதுபான விஷயங்கள் வந்து மதுக்கான அடிமை விஷயம் குறையும். ஆனால் கள்ளச்சாராயத்துக்கு கள்ளக்குறிச்சியில் நம்ம ஆல்ரெடி அறுபத்தெட்டு பேர் எழுபது பேர் மேலே இழந்துட்டோம். கள்ளச்சாராயத்தை கண்ட்ரோல் செய்து விட்டீர்கள் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம். இனியும் கள்ளச்சாராய விஷயம் வராமல் இருக்க வேண்டுகொள்கிறோம். அட் the same time Thiru Thirumavalavan எடுத்திருக்க இந்த முடிவானது அவர் மேபி இன்னும் ஷார்ட் டியூரேஷனில் சிஎம்ஐ போய் பார்க்க போகிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து இந்த மதுபான மதுபான மது ஒழிப்பு மாநாடுக்கு கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டாலும் சந்திக்க தயார்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. சிஎம் பார்த்ததுக்கப்புறம் எப்படி சொல்ல போகிறான்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவர் சொன்னதுக்கப்புறம் என்ன சொல்கிறான்றது நம்ம டீட்டெயிலாக பேசலாம். ஆனால் அவர் முன்னெடுத்த விஷயத்தினால் இந்த பத்து நாட்களாக வந்து பல்வேறு கட்சி தலைவர்கள் பல்வேறு விதமாக நல்ல விஷயத்தை பேசி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டு இருக்கிறது. சமூக ஊடகங்களிலும் சரி, டிவி தொலைக்காட்சிகளிலும் சரி, இதன் ரீதியாக வந்து நிறைய பேச்சுகள் அடிபட்டு இருக்கு. நல்ல விஷயத்தை முன்னெடுத்த திருமாவளவன் அவர்களுக்கு நன்றி என்று ஒரு வார்த்தையில் சொல்லலாம். ஏனென்றால் அவர் இந்த விஷயத்தை பேசியதன் துவக்கமாக எல்லோரும் பேச ஆரம்பிச்சுள்ளனர். அதன் வெளிப்பாடாக நிறைய இடத்தில் எதிர்ப்புகள் கிளம்பினாலும் அதற்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் நல்ல ஒரு தரவுகளோடு பேசுவோம். நன்றி, வணக்கம்.